இந்த காணொலியில பெரும்பிடுகு முத்தரையர் நடுக்கல் பற்றி பார்க்க இருக்கிறோம். நாட்டிற்காகவோ ஊருக்காகவோ அல்லது தன் குடும்பத்திற்காகவோ பெருவீரம் காட்டி இறந்தோரை மக்கள் மறவாது வணங்கி வந்தனர். அவ்வாறு இறந்தோர் நினைவாய் கல்லெடுத்து வணங்கும் வழக்கத்தை நம் முன்னோர் போற்றி வந்துள்ளதற்கு பல சான்றுகள் நம்மிடையே உண்டு. தற்காலம் வரையிலுமே தம் குடும்பத்தில் எவரேனும் இறந்தால் அவர் நினைவாய் நீத்தார் கடன் செலுத்தும் பொழுது கல்லை வைத்து அதனை சுற்றி அவர் உடுத்திய உடை, அவருக்கு பிடித்த உணவுப் பொருட்களை படைக்கும் பழக்கம் பெருமளவில் காணப்படுகிறது. அதற்கு கல்லெடுத்தல் என்று பெயர். தொல்காப்பியர் தனது தொல்காப்பியத்தில் இவ்வகை மரபை ஆறு வகை நிலைகளாய் பிரிக்கிறார். காட்சி கால்கோள், நீர்ப்படை நடுதல், சீர்தரு சிறப்பின் பெரும்படை வாழ்தல். இந்த ஆறு நிலை கூறுகளும் நடுக்கல் குறித்து வருபவையே. இதிலுள்ள பெரும்படையும் வாழ்த்தலும் நடுக்கல் வழிபாட்டை குறிப்பதாகும். இதன் அடிப்படையிலே நடுக்கற்கள் எழுப்பப்பட்டுள்ளன. முதலில் கல்லெடுக்கும் நிலையிலிருந்து படிப்படியாக வழிபடும் நிலைக்கு நடுக்கல் வழிபாடு உயருகிறது. இப்படி எழுப்பப்பட்ட ஒரு நடுக்கல் பற்றி தான் இன்றைய காணொலியில் நாம் காணப்போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளுக்கோட்டையிலிருந்து குன்றாண்டார் கோவில் செல்லும் வழியில் உள்ள ஒரு ஊருணியின் எதிரே உள்ள ஒரு தனியார் வயலில் இந்த பெரும்பிடுகு முத்தரையர் நடுக்கல் அமைந்துள்ளது. இந்த நடுக்கல் பற்றிய செய்தியை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் பெரும்பிடுகு முத்தரையர் பற்றிய ஒரு சிறு குறிப்பை அறிந்து கொள்வது மிக அவசியம். பல்லவர்களில் மகேந்திரவர்மனைப் போல், சோழர்களில் ராஜராஜனைப் போல் முத்தரையர் மரபில் புகழ்பெற்றவர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் எனும் சுவரன்மாறன் ஆவார். இவர் தஞ்சை மாவட்டம் நேமம் எனும் பகுதியில் ஆட்சி புரிந்ததாய் கல்வெட்டுகள் கூறுகிறது. இரண்டாம் நந்திவர்மன் நந்திபுரம் ஆயிரத்தளி எனும் ஒரு நகரத்தை இன்றைய கண்டியூர் பகுதியில் தோற்றுவித்தார். பல்லவர்கள் கீழ் ஆட்சி புரிந்த முத்திரையர்களும் நியமத்து ஆயிரத்தளி என்னும் ஒரு நகரத்தை தோற்றுவித்தனர். ஆயிரத்தளி என்றால் ஆயிரம் லிங்கங்களை நிர்மாணித்து வணங்கப்படும் ஒரு வழக்கம். இன்று அந்த இரு ஆயிரத்தளிகளும் மாலிகாப்பூர் படையெடுப்பில் அழிக்கப்பட்டு அதன் எச்சம் மட்டுமே ஆங்காங்கே உண்டு. நியமத்தில் இத்தகைய ஆயிரத்தளியை சுவரன்மாறன் தோற்றுவித்தார். மேலும் இவர் காலாபிடாரிக்கு நியமத்தில் ஒரு கோவில் எழுப்பினார். அக்கோவிலில் தான் பெற்ற வெற்றிகளையும் தன் முன்னோர்களின் பெயரினையும் அழகிய தமிழெழுத்துக்களால் பொறித்துள்ளார். இக்கோவில் இன்று பாழ்பட்டு அக்கோவில் இருந்த சூடில்லாமல் அழிந்துவிட்டது. கோவில் இருந்த இடம் இன்று கன்னிமார் மேடு என்று அழைக்கப்படுகிறது. அக்கோவிலின் தூண்களை நாயக்கர்கள் பிற்காலத்தில் செந்தலை சுந்தரேஸ்வரர் கோவிலில் முன்மண்டபம் எழுப்ப பயன்படுத்தியுள்ளனர். இக்கல்வெட்டுகள் வாயிலாக பெரும்பிடுகு முத்தரையனின் தமிழ் பற்று விளங்குகிறது. இவரை பாச்சில்வேல் நம்பன், கோட்டாற்று இளம்பெருமானார், கிழார்கூற்றத்து பவதாய மங்கலத்து குவாகன் காஞ்சன், ஆச்சாரியார் அனிருத்தர் எனும் நான்கு புலவர்கள் புகழ்ந்து வெண்பா வடிவில் பாடியுள்ளனர். மேலும் அவர் இருக்கவேள் உட்பட வேளிர்களை வென்றமை, தஞ்சக்கோன் வல்லக்கோன் ஆகிய பட்டங்களைக் கொண்டு தஞ்சை வல்லம் ஆகிய பகுதிகளில் அரசராயிருந்து கோலோச்சியமை, அவனது கட்டி வாழ்ந்த கோட்டைகளின் புகழ், அவன் கொண்ட பட்டங்கள் முதலியவை அழகாய் விவரிக்கப்பட்டுள்ளது.
பல்லவர் காலத்தில் அன்றைய சோழ பாண்டிய பகுதிகளில் இவர் மிகப்பெரிய ஆளுமை செலுத்திய மன்னர் என்பதை இக்கல்வெட்டுகள் வாயிலாக அறியலாம். இனி கிள்ளுக்கோட்டை நடுகல் குறித்து காண்போம். கல்வெட்டில் ஸ்ரீ சத்ருகேசரி, ஸ்ரீ அபிமான தீரன், ஸ்ரீகள்வர் கள்வன், வாழ்வரி வேங்கை, கு தி என காணப்படுகிறது. இதில் உள்ள மூன்று பட்டப்பெயர்களும் பெரும்பிடுகு முத்தரையன் எனும் சுவாரன்மாறனின் பட்டங்களாகும். சத்ருகேசரி என்பதற்கு எதிரிகளின் சிம்மம் என்று பொருள். அபிமான தீரன் என்பதற்கு கர்வம் கொண்ட எதிரிகளுக்கு பகைவன் என்று பொருள். கள்வர் கள்வன் என்பதற்கு இங்கு பல்வேறு கருதுகோள்கள் உண்டு. இதில் அடுத்து வரும் வாழ்வரி வேங்கை என்பது பாடல்களிலும் திருமுறைகளிலும் புலியை சுட்டி காட்டுகிறது. இறுதியாய் சிதைந்து போய் வரும் கு மற்றும் தி இதனை குத்தியது என பொருள் கொள்ளலாம். மேலும் இந்நடுக்கல்லின் கீழ்ப்பகுதியில் முன்னோக்கி பாய்வதாய் உள்ள ஒரு புலியின் உருவம் சிதைந்து காணப்படுகிறது. இதன் வாயிலாய் சுவரன்மாறன் எனும் பெரும்பிடுகு முத்திரையரால் கொல்லப்பட்ட ஒரு புலிக்கு வைத்த நடுக்கல்லாய் இதனை கொள்ளலாம். சேவல் மற்றும் நாய் போன்ற விலங்கினங்களுக்கு நடுக்கல் எழுப்பிய வழக்கம் இருந்ததை தொண்டை மண்டலத்தில் கிடைத்த எடுத்தாநத்தம் மேலச்சேரி நடுக்கற்கள் வாயிலாய் அறியலாம். முதன் முதலாய் புலிக்கு ஏற்படுத்திய நடுக்கல் கிடைப்பது தமிழகத்தில் இதுவே முதன்முறை. அதுவும் புகழ்பெற்ற ஒரு மன்னன் தன் கைப்பட ஒரு புலியை கொன்றதால் இந்நடுக்கல் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாய் திகழ்கிறது. இன்று விவசாய நிலமாய் திகழும் கிள்ளுக்கோட்டை பகுதி அக்காலத்தில் ஒரு அடர்ந்த வனமாய் திகழ்ந்திருக்கும். இந்நடுக்கல் வாயிலாக பெரும்பிடுகு முத்துரையனின் வீரத்தினை நாம் நன்கு உணரலாம். இது.